ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி என்பது ஆவணி மாதத்தில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான வழிபாட்டு நாளாகும். கிருஷ்ண ஜெயந்தி அன்று கண்ணனை குழந்தையாக பாவித்து நாம் வழிபடுவதால் நம்முடைய வீட்டில் மகிழ்ச்சி, ஞானம், அமைதி நிலவும் என்பது நம்பிக்கை. கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி ஆகிய இரண்டும் கொண்டாடும் முறைகள் தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமியை எந்த நாளில் எப்படி கொண்டாட வேண்டும், எந்த பொருட்களை நைவேத்தியம் படைத்து வழிபட்டால் கண்ணனின் அருளை பெற முடியும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். கிருஷ்ணரின் அவதாரத்தை பற்றி வழிபடும் திருநாள் கிருஷ்ண ஜெயந்தி ஆகும். தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் தன்னுடைய பக்தர்களையும் உலக உயிர்களையும் காப்பதற்காகவும் ஒவ்வொரு யுகத்திலும் மகாவிஷ்ணு ஒவ்வொரு அவதாரம் எடுத்தார். அவரது தசா அவதாரங்களில் ஒன்பதாவது அவதாரமாக திகழ்வது கிருஷ்ணா அவதாரம். தர்மத்தை நிலைநாட்டுவதுடன் மனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் தெய்வ நிலைக்கு உயர்த்தி கொண்டு இறைவனை அடையும் வழியையும் மனிதர்கள் தங்களின் கர்மாவினால் ஏற்படும் துன்பங்களிலிருந்து விடுபடவும் வழிகாட்டும் பகவத்கீதையை உலகிற்கு அருள்வதற்காக எடுக்கப்பட்டதே கண்ணன் அவதாரம் ஆகும். கண்ணன் அவதரித்தது ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் என புராணங்கள் சொல்கின்றன. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாத தேய்பிறையில் அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்து வருமா என கேட்டால் அது மிக அரிதானதாம் அமையும். தேதிகளில் மாறுபாடு காரணமாக எந்த நாளில் கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாட வேண்டும் என்று குழப்பம் ஆண்டுதோறும் ஏற்படுவது உண்டு. அதே போல கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி அல்லது ஜெயந்தி ஆகிய இரண்டும் ஒன்றா அல்லது வேறா, இரண்டிற்கும் என்ன வித்தியாசம் என்ற குழப்பம் பலருக்கும் உள்ளது. இதற்கான விளக்கத்தை இங்கு பார்க்கலாம். இந்த ஆண்டு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சனிக்கிழமை, அதாவது ஆடி மாதத்தின் கடைசி நாளில் வரும் அஷ்டமியை கோகுலாஷ்டமி என்றும், செப்டம்பர் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி அன்று கேலண்டரில் குறிப்பிட்டுள்ளார்கள். இவற்றில் எதை கொண்டாட வேண்டும் என்ற குழப்பம் பக்தர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி ஆகிய இரண்டுமே வேறு வேறு ஆகும். அதாவது அஷ்டமி திதியை அடிப்படையாக கொண்டு கொண்டாடப்படுவது கோகுலாஷ்டமி. இது சில ஆண்டுகள் ஆவணி மாதத்திலும் சில ஆண்டு ஆடி மாதத்திலும் வரும். அதே போல ஆவணி மாதம் மற்றும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாள் கிருஷ்ண ஜெயந்தி ஆகும். பொதுவாக பிறந்த நாளை நாம் நட்சத்திர அடிப்படையில் தான் கொண்டாடப்படுவது வழக்கம்.
இந்த வகையில் கிருஷ்ணர் அவதரித்த நாளான கிருஷ்ண ஜெயந்தி செப்டம்பர் பதினான்காம் தேதி தான் கொண்டாட வேண்டும். உங்கள் பகுதியில் உள்ள கிருஷ்ணர் கோவிலில் திதி, நட்சத்திரம் எதை அடிப்படையாக வைத்து கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுவார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அந்த நாளில் கிருஷ்ண வழிபாட்டினை செய்யலாம். கோகுலாஷ்டமி கொண்டாடுபவர்கள் ஆகஸ்ட் பதினாறாம் தேதியும் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுபவர்கள் செப்டம்பர் பதினான்காம் தேதியும் கொண்டாட வேண்டும். செப்டம்பர் பதினான்காம் தேதி ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி, ரோகிணி நட்சத்திரம் ஆகிய மூன்றும் இணைந்து வருகிறது. இதனால் செப்டம்பர் பதினான்காம் தேதி கிருஷ்ண ஜெயந்தியும் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி பஞ் பஞ்சராத்திர ஜெயந்தியும் கொண்டாடப்பட உள்ளது. கோகுலாஷ்டமி கொண்டாடுபவர்கள் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்று அதிகாலையில் எழுந்து வீட்டை சுத்தம் செய்து கிருஷ்ணரின் படம் அல்லது சிலையை அலங்கரித்து வீட்டின் வாசலில் கோலம் இருக்கும் இடம் துவங்கி பூஜை அறை வரை கிருஷ்ணரின் பாதையை வரைய வேண்டும். கிருஷ்ணருக்கு பிடித்தமான முறுக்கு, சீடை, அதிரசம், லட்டு என என்னவெல்லாம் பலகாரங்கள் செய்ய முடியுமோ அவற்றை செய்து நைவேத்தியமாக வழிபடலாம். எதுவும் முடியாதவர்கள் எளிமையாக அவல், சர்க்கரை, கற்கண்டு, பழங்கள் வைத்து வழிபடலாம். வரலட்சுமி நோன்பிற்கு கலசத்தில் அரிசி வைத்து வழிபடுவார்கள். அந்த அரிசியை வைத்து பலகாரங்கள் தயாரித்து படைக்கலாம். இன்றைய தினம் கண்ணனை போற்றி பாடி வழிபட வேண்டும். பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் ஆகிய ஐந்து பொருட்களை கிருஷ்ணருக்கு படைத்து வழிபடுவது சிறப்பு. ஆகஸ்ட் பதினாறாம் தேதியன்று கோகுலாஷ்டமி கொண்டாடுபவர்கள் காலை பத்து ஐம்பது மணி துவங்கி பதினொன்று இருபது வரையிலான நேரத்தில் வழிபடலாம். அப்படி வழிபட முடியாதவர்கள் மாலை ஆறு மணிக்கு பிறகு வழிபடலாம். குழந்தை இல்லாதவர்கள் இந்த நாளில் விரதமிருந்து வழிபடலாம். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆடி கிருத்திகை தினமும் இணைந்து வருவதால் முருகப்பெருமான், கண்ணன் இருவரின் அருளும் கிடைக்கும். இருவருமே குழந்தை வரம் தரும் தெய்வங்கள் என்பதால் இந்த நாளில் விரதமிருந்து வழிபடுவது சிறப்பு. குழந்தைக்காக வழிபடுபவர்கள் இந்த நாளில் வீட்டிற்கு புதிதாக குழந்தை கிருஷ்ணரின் சிலையை வாங்கி வைத்து வழிபடுவது சிறப்பு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.